ஆவலோடு எதிர்பார்த்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல ஒன்றுதான் தேர்தல் பத்திர நடைமுறை தொடர்பான வழக்கு. அந்த வழக்குல ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்திய ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநாட்டியும் ஊழலுக்கும் முறைகேடுகளுக்கும் வழிவகுக்கும் அந்த தேர்தல் பத்திர நடைமுறை சட்டவிரோதமானதுன்னு சொல்லி ஒரு மகாத்தான தீர்ப்பை வழங்கி இருக்கு. இந்த தீர்ப்பு ஆளும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பின்னடைவுதான். ஆனா எதிர்கட்சிகளுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அந்த தேர்தல் பத்திர நடைமுறை எப்போது கொண்டு வரப்பட்டது, அதில் இருந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான விஷயங்கள் என்னென்ன, அதனால் பலனடைந்த கட்சிகள் எவை எவை, இந்த தேர்தல் பத்திர நடைமுறை தொடர்பான வழக்கின் தீர்ப்பின் சாராம்சம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். கடந்த சில பத்தாண்டுகளாகவே மாநிலங்களில் நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி, மக்களவை உறுப்பினர்களுக்கான நாடு தழுவிய தேர்தலாக இருந்தாலும் சரி, பல கோடி ரூபாய் செலவிடுவது வாடிக்கையான விஷயமாக இருக்கு. அந்த செலவு நேரடி விளம்பரங்கள், மறைமுக விளம்பரங்கள், தேர்தல் பணிகளில் ஈடுபடுவோருக்கு செய்யப்படும் செலவினங்கள், வாக்காளர்களை கவர்வதற்கான கவர்ச்சிகரமான அன்பளிப்புகள்னு பல வகையிலும் தேர்தல் காலங்களில் இந்த கட்சி அப்படின்னு இல்லாமல் எல்லா பெரும்பாலான கட்சிகளும் தேர்தல் செலவுகளை பாகுபாடு இல்லாமல் செய்து வருகின்றன. கட்சி செலவு செய்வதோடு போட்டியிடும் வேட்பாளர்களும் கூட பல கோடி ரூபாயை தேர்தல் களத்தில் இறைப்பதும் வழக்கமான ஒன்றாகவும் இருக்கு. தேர்தல் ஆணையம் ஒரு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மக்களவை தொகுதி இவ்வளவு தொகைக்கு மேல் செலவிடக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தாலும் கூட தேர்தல் ஆணையத்தின் கண்களை மறைத்துவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவிடும் நிலை இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கு. இப்படி இந்த தேர்தல் செலவுகளை தனிநபர்கள், பெரும் தொழிலதிபர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் நன்கொடையாக பெற்று செலவிடுவதும் ஆளும் அரசாக அதிகாரத்தில் இருக்கும் பொழுது எந்த வகையில் எல்லாம் நிதி ஆதாரத்தை பெருக்குவது என்ற வித்தை தெரிந்தவர்கள் அரசியல் களத்தில் ஏராளமானவர்கள் உண்டு என்பதால் தேர்தல் காலங்களில் பெய்யக்கூடிய பணமழைக்கு பஞ்சமே இருக்காது. கண்காணிப்புகள், சட்ட நடவடிக்கைகள் மூலம் இதை கட்டுப்படுத்தவும் முடியாத ஒன்றாக தற்போது உள்ளது. இந்த தேர்தல் பத்திர நடைமுறை வருவதற்கு முன்பு நிறுவன சட்டத்தின் கீழ் எந்த வெளிநாட்டு நிறுவனமும் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்க முடியாது. சட்டப்பிரிவு நூத்தி எண்பத்தி ரெண்டின் படி ஒரு நிறுவனம் தன்னுடைய மூன்று ஆண்டு கால சராசரி நிகர வருமானத்தில் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும்தான் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்க முடியும். இந்த சட்டத்தில் அதே பிரிவின் கீழ் நிறுவனங்கள் தங்கள் ஆண்டு கணக்கு அறிக்கையில் தங்கள் நிறுவனம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கிய விவரங்களை கட்டாயம் வெளியிட வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் தான் ஆளும் பாஜக அரசு சில சட்டங்களை தளர்த்தி தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சியினருக்கு நன்கொடை வழங்கும் ஒரு நடைமுறை தேர்தல் பத்திரங்கள் நிதி மசோதா ரெண்டாயிரத்தி பதினேழு என்பதை மக்களவையில் நிறைவேற்றி அது தொடர்பான அரசாணையை வெளியிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் சட்டப்பூர்வமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது.
இந்த தேர்தல் பத்திரங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு எந்த ஒரு இந்திய குடிமகனோ அல்லது இந்தியாவில் இணைக்கப்பட்ட நிறுவனமோ தங்களுடைய பெயரை அடையாளப்படுத்தாமல் நன்கொடை அளிக்க முடியும். இந்த தேர்தல் பத்திரம் பாரத ஸ்டேட் வங்கியில் ஒரு சில கிளைகளில் மட்டுமே பெறக்கூடிய ஒரு உறுதிமொழி பத்திரம் போன்றதாக வழங்கப்பட்டது. பதினைந்து நாட்களுக்கு மட்டுமே இது செல்லுபடியாகக்கூடியது. இந்த தேர்தல் பத்திரத்தை டிஜிட்டல் முறையிலோ அல்லது காசோலை மூலமோ பெற அனுமதிக்கப்பட்டது. அப்படி பெறப்படக்கூடிய தேர்தல் பத்திரங்களை தாங்கள் விரும்பும் கட்சிக்கு தங்களை இன்னார் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் சம்பந்தப்பட்ட தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ வழங்க முடியும். அந்த வகையில இத்தகைய தேர்தல் பத்திரங்களை பாரத ஸ்டேட் வங்கியில் குறிப்பிட்ட நகரங்களில் ஆயிரம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட்டு வந்தது. குறிப்பாக புதுடெல்லி, காந்திநகர், சண்டிகர், பெங்களூரு, போபால், மும்பை, ஜெய்ப்பூர், லக்னோ, சென்னை, கொல்கத்தா போன்ற இருபத்தி ஒன்பது கிளைகளில் இந்த சேவை வழங்கப்பட்டு வந்தது. அதுவும் ஒவ்வொரு காலாண்டின் தொடக்கத்தில் பத்து நாட்களுக்கு மட்டுமே இந்த தேர்தல் பத்திரங்கள் வழங்குவதும் நடைமுறையில் இருந்து வந்தது. இந்த நன்கொடையை செலுத்துபவரினுடைய பெயர் மற்றும் விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி மட்டுமே அறிந்திருக்கும். வேறு யாரும் நன்கொடையாளர் யார் என்பதை அறிய முடியாது. ஒருவர் எத்தனை முறை வேணும்னாலும் இத்தகைய பத்திரங்களை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக தர முடியும். இந்த தேர்தல் பத்திரங்களை நன்கொடையாக செலுத்துபவருக்கும் அதை பெறக்கூடிய அரசியல் கட்சிக்கும் வருமான வரி விலக்கும் அளிக்கப்படுது. இதன் மூலம் ஒரு இந்திய குடிமகன் குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு யார் மூலம் நன்கொடை கிடைத்தது என்ற விவரத்தை அறிந்து கொள்ள முடியாது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரங்களை நன்கொடையாகவும் வழங்க முடியும். அதாவது மக்களவை இல்லாட்டி சட்டப்பேரவைக்கு கடந்த பொது தேர்தலில் பதிவான வாக்குகளில் குறைந்தபட்சம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்ற அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை பெறக்கூடிய தகுதி இருந்தது. இந்த திட்டத்தை தொடங்குற போது தேர்தல் பத்திரங்கள் நாட்டில் அரசியல் கட்சிகளுக்கு நிதியளிக்கும் முறையை முறைப்படுத்தும் அப்படின்னு தான் மத்திய அரசு விளக்கம் தந்தது. ஆனா தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளிப்பவர் யார் அப்படிங்கிறது ரகசியமாக வைக்கப்படுவதால் இது கருப்பு பணத்தை ஊக்குவிக்கும் செயல் அப்படின்னு பல்வேறு தரப்பை சேர்ந்தவங்களும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தாங்க. பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் பணத்தை நன்கொடையாக வழங்குவதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் விமர்சனமும் கூட எழுந்தது. இந்த திட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. முதல் மனுவை ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் மற்றும் லாப நோக்கமற்ற அமைப்பான காமன் காஸ் இரண்டாயிரத்தி பதினேழில் தாக்கல் செய்தன. இரண்டாவது மனுவை இரண்டாயிரத்தி பதினெட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாக்கல் செய்தது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுக்கள் தேர்தல் பத்திரத்தில் நன்கொடையாளரின் பெயர் மறைக்கப்படுவது அரசியலமைப்பு பத்தொன்பது பிராக்கெட் ஒன்னு ஏ பிரிவின் கீழ ஒரு குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமையை மீறுவதாக குறிப்பிட்டிருந்தன. தேர்தல் பத்திரத்தில் நன்கொடையாளரின் பெயர் மறைக்கப்படுகிறது அரசியல் அமைப்பின் பத்தொன்பது பிராக்கெட் ஒன்னு ஏ பிரிவை மீறும் செயல் என்றும் வாதிடப்பட்டது. அதே போல இந்தியாவில் துணை நிறுவனங்களை கொண்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்திய அரசியல் கட்சிகளுக்கு நிதியளிக்க அனுமதிக்கும் வகையில் எஃப் சி ஆர் ஏ சட்டமும் திருத்தப்பட்டிருந்தது. இதனால சர்வதேச அளவுல தலையீடு செய்பவர்கள் தங்களுடைய நோக்கத்தை இந்திய அரசியலிலும் ஜனநாயகத்திலும் கூட திணிக்க வாய்ப்பு இருப்பதும் சுட்டிக்காட்டப்பட்டது. நிறுவனங்கள் தங்களுடைய எந்த அரசியல் கட்சிக்கு நிதி அளிக்கிறோங்கிற விஷயத்தை தங்களுடைய ஆண்டு லாப நஷ்ட கணக்குகளை தெரிவிக்க தேவையில்லை அப்படிங்கிற நிறுவன சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் குறித்தும் மனு கேள்வி எழுப்பியது. இதனால அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்படக்கூடிய நிதி வெளிப்படைத்தன்மையை குறைக்கிறதோட நன்கொடை அளிக்கும் நிறுவனங்களுக்கு தேவையற்ற சலுகைகளை வழங்கக்கூடிய அரசியல் கட்சிகளை ஊக்குவிக்கும் போக்கும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதா மனுதாரருடைய வாதமாகவும் இருந்தது. தேர்தல் பத்திர திட்டம் பண மசோதாவாக நிறைவேற்றப்பட்டதால அந்த திட்டத்துல மாநிலங்களவையால எந்த மாற்றமும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. மாநிலங்களவையில் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாததால எளிதாக நிறைவேற்றும் வகையில பண மசோதாவாக தேர்தல் பத்திர திட்டம் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டது. தவறான நடைமுறை காரணமாக நன்கொடையாளரின் அடையாளம் மறைக்கப்படுகிறது, அது கருப்பு பணத்தின் வரவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதையும் அரசியல் பார்வையாளர்கள் தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்துல தேர்தல் பத்திரங்கள் அரசியல் நிதியில் வெளிப்படைத்தன்மையை முடிவு கொண்டு வரும் என்றும் அவை இந்திய அரசியலில் செல்வாக்கு செலுத்த வெளிநாட்டு கார்ப்பரேட் சக்திகளை அழைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் கருத்து தெரிவிச்சிருந்தது. இதன் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கக்கூடிய நோக்கத்துக்காக மட்டுமே உருவாக்கப்படும் ஷெல் நிறுவனங்களை திறக்க வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. கருப்பு பணப்புழக்கத்தை அதிகரிக்க, பண மதிப்பிழப்பு மற்றும் எல்லை தாண்டிய மோசடியை அதிகரிக்க தேர்தல் பத்திரங்கள் பயன்படுத்தப்படலாம் அப்படிங்கிற அச்சத்தையும் இந்திய ரிசர்வ் வங்கி பலமுறை தெரிவித்திருந்தது. தேர்தல் பத்திரங்களை நிதி வழங்குவது குறித்த தெளிவில்லாத முறை அப்படின்னு குறிப்பிட்ட ரிசர்வ் வங்கி இந்த பத்திரங்கள் நாணயம் போன்று பல முறை கைமாறுவதாலும் அது யார் பெயரில் வழங்கப்படுகிறது என்பது தெரியாததாலும் இந்த பத்திரங்கள் மூலம் பண மோசடி நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு ரிசர்வ் வங்கி சொல்லியிருந்தது. இந்த நிலையில தான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பை நாடே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அரசியல் கட்சிகளுக்கு பெயர் குறிப்பிடாமல் நிதி வழங்கும் தேர்தல் பத்திர நடைமுறை சட்டவிரோதமானது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒருமித்த முறையில் தீர்ப்பு வழங்கி கடந்த ஏழு ஆண்டுகளாக நீடித்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலையை தற்போது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அமர்வுல தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையில நீதிபதி Sanjiv Khanna, P R Gavai, J B Pardiwala, Manoj Mishra இவங்கெல்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. தேர்தல் நடைமுறைகள் வெளிப்படையாக இருப்பதற்கு தேர்தல் நிதி தொடர்பான தகவல்கள் அவசியம் என்றும் அரசியல் சட்டப்பிரிவு பத்தொன்பது பிராக்கெட் ஒன்று ஏயின் கீழ் தகவல் பெறும் உரிமைக்கு எதிரானதாக தேர்தல் பத்திர திட்டம் இருக்கிறது என்றும் நிறுவனங்கள் அளிக்கும் நன்கொடைகள் முழுக்க முழுக்க பதில் உதவியை எதிர்பார்க்கும் நோக்கங்களுக்காக மட்டுமே இருப்பதால் கார்ப்பரேட் நன்கொடைகள் பற்றிய தகவல்களை வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதோட தேர்தல் பத்திரங்கள் வழங்குறத வங்கிகள் உடனடியாக நிறுத்தணும்னு உத்தரவிட்டிருக்கு. State Bank of India April பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இதுவரைக்கும் வாங்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் குறித்த தகவல்களை தேர்தல் ஆணையத்திடம் அளிக்கணும். இந்த தகவலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள தன்னுடைய இணையதளத்தில் வெளியிடணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அரசியல் கட்சிகளால எடுக்கப்படாத தேர்தல் பத்திரங்கள் வாங்குபவரிடம் திரும்பவும் ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படின்னும் அந்த தீர்ப்புல கூறப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பால அதிக பாதிக்கக்கூடிய கட்சி ஆளும் பாஜக தான் அப்படிங்கிறத பொதுவாகவே அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிக பலனை அடைந்திருக்கக்கூடிய முதன்மை கட்சியாக பாஜக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட ஐந்தாண்டு காலங்களில் மொத்தம் ஏழு தேசிய கட்சிகளுக்கும் இருபத்தி நாலு பிராந்திய கட்சிகளுக்கும் மொத்தம் ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கோடி தேர்தல் பத்திரங்கள் மூலம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கோடியில பாஜகவின் பங்கு மட்டும் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் பெற்ற மொத்த நன்கொடையில ஐம்பத்தெட்டு சதவீதத்தை பாஜக தான் பெற்றிருக்கு. அடுத்து காங்கிரஸ் கட்சிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் திரிணாமுல் காங்கிரஸ் எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியும் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுது. ஏடிஆர் என அழைக்கப்படக்கூடிய அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அமைப்பின் அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டுக்கும் இடையே தேர்தல் பத்திரங்கள் மூலம் தேசிய கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் எழுநூத்தி நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகரித்திருக்கின்றன. அதே நேரத்தில் தேசிய கட்சிகளுக்கு கார்பரேட் நிறுவனங்களின் நன்கொடை நாற்பத்தெட்டு சதவீதம் மட்டுமே அதிகமாகியுள்ளது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி அரசியல் கட்சிகள் கோடிக்கணக்கான ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்று வந்த நிலையில் ஒரு பெரிய அடியை உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பான தீர்ப்பின் மூலம் கொடுத்திருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.